அனைவருக்கும் வணக்கம். இங்கே இந்த நிகழ்ச்சியில் முதல்ல பார்த்த அந்த குறும்படத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா எழுத்தாளர்களை பற்றி தான் இருந்தது. இங்கே மேலே இருக்கக்கூடிய, மேலே உட்காந்துருக்கவங்க கூட நிறைய பேர் எழுத்தாளர்கள், எழுத்தாளர் இல்லை இயக்குனர். மணியரசன் கூட நான் வந்து மார்க்சிஸ்ட் கட்சியில் இருக்கும்போது முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் கவிஞரும் கூட அவர். அதனால் எனக்கும் இலக்கிய உலகத்துக்கும் பெரிய எந்த உறவும் இல்லை. ஆனால் அஸ்வகோஷுடன் உறவு இருந்தது. அவரை வந்து நான் அஸ்வகோஷாகத்தான் அறிவேன். என்னுடைய மொபைலில் அஸ்வகோஷம் தான் போட்டு வச்சுருக்கேன் அவரை. அப்போது மார்க்சிஸ்ட் கட்சியில் இருக்கும்போது 75இல் தான் நாங்கள் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு உள்ளே வரோம். அப்போ வரும்போது அவர் அஸ்வகோஷாகத்தான் அறியப்பட்டார். செம்மலரில் அவருடைய சிறுகதைகள் வரும், அதை வாசிப்பவன், அதை தாண்டி இல்லை. அடுத்து வழக்குரைஞராகும்போது அவர் மயிலத்தில் இருக்கக்கூடிய கல் உடைக்கும் தொழிலாளர், கல்குவாரி இருக்காங்கல்ல, அந்த தொழிலாளர்களுடைய வழக்கு சம்பந்தமாக தொடர்ந்து வருவார். அதாவது அதில் அங்கே விபத்து நடக்கும், வேலையை விட்டு நீக்கிடுவாங்க. அப்போல்லாம் அதுக்கான மனு தயாரிப்பார். அந்த மனு சரியாக இருக்கான்னு கேட்பார். அப்போ புத்தகங்களை கொண்டு வருவார். அப்போ அவர் எழுதின புத்தகங்கள் கொண்டு வந்து தருவார். அதே மாதிரி அங்கே ஒரு ரெண்டு செய்தி தான் எனக்கு மயிலத்தை பற்றி. ஒன்று, இன்னொன்று பால் சொசைட்டி, அந்த மில்க் சொசைட்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அப்போது இது சம்பந்தமாக தான் அவரோட பழக்கம் இருக்கும். அந்த நேரத்தில் அரசியல் வருவார், பேசுவார். எங்கள் வீட்டுக்கு நிறைய முறை வந்திருக்காரு. வந்தால் உணவு சாப்பிடுவார், இருப்பார். நான் நீதிபதி ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஜனவரி 1ஆம் தேதி இன்னைக்கு வழக்கமாக டிசம்பர் மாதமே அந்த 10 நாள் லீவ் இருக்கும்போது வெளில போயிடுறது. 1ஆம் தேதி அன்னைக்கு அங்கே வீட்டில் இருக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு கல்ச்சர் இங்கே மோசமான ஒரு பிரபுத்துவ கல்ச்சர் தான், நில உடைமை கல்ச்சர் தான். ஏன்னா எல்லாரும் போய் பார்க்கணும், சபார்டினேட் ஜட்ஜெல்லாம் வந்து பார்க்கணும். ஹைகோர்ட் ஜட்ஜை பார்க்காட்டிக்கு போனால் குறிப்பெடுத்து நடவடிக்கையை கூட எடுப்பாங்க. நேராக எடுக்க மாட்டாங்க, வேறு மாதிரி எடுப்பாங்க. இல்லை, இதை அது எனக்கு என்னென்னா நான் வந்து அதை பதிவே பண்ணியிருக்கேன். நான் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கப்போ எங்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவங்க டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு. டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜில் மூத்தவர் தான் ரிஜிஸ்ட்ராராக இருப்பாங்க. அந்த ரிஜிஸ்ட்ரார் எங்கள் சேம்பருக்கு வந்தால் உட்காருன்னு சொல்ல மாட்டோம். அந்த ரிஜிஸ்ட்ரார் வந்து நின்றுட்டு தான் இருப்பார். அப்போது இதை வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். என்னுடைய அந்த நான் வந்து ரிட்டையர் ஆகிறேன்னு அந்த ஸ்பீச்சில் பதிவு பண்ணியிருக்கேன். இதை நான் வந்து எங்கள் சேம்பருக்கு வந்த உடனே முதல்ல உட்கார சொல்லுவேன். அவங்கள உட்கார வைக்கிறதுக்காக ஓஏவே முன்னாடி உட்கார வச்சுருப்பேன். அதனால் இந்த இந்த சூழல் தான், இந்த பின்னணியில தான் நான் வந்து இவரை அஸ்வகோஷை பார்க்குறேன். நான் ராஜேந்திர சோழன்றதை வந்து பின்னாடி ராசோ பேமான்லாம் பின்னாடி, அவர் பிஎம் தான். எனக்கு நாங்கள் சிபிஎம்ல அவர் பிஎம் அப்படின்றதா இருந்தாங்க. அதனால் தவறு இல்லை. அதை அடுத்து அவங்க அவர் ராஜேந்திர சோழன் மாற்றிக்கிறதோ பேமான் மாற்றிக்கிறதோ பற்றிய பிரச்சனை இல்லை. அதனால் இலக்கியம் சம்மந்தமாக இல்லை. அவர் வந்து இடைநிலை ஆசிரியர் தான், செகண்ட் கிரேட் டீச்சர். ஆனால் செகண்ட் கிரேட் டீச்சராக இருந்தாலும் இந்த மாதிரி இந்த ஒரு இலக்கியவாதியாக, ஒரு சிந்தனையாளராக, ஒரு எழுத்தாளராக, ஒரு நாடகத்தை நடத்துபவராகலாம் அவர் இருந்தார். அவர் சொன்ன மாதிரி 20 வருடம் ஆன உடனே பணித்துறப்பு செய்து அவர் வந்துடுறார். அப்போ நான் சொல்லிக்கிட்டே இருந்த ஒரு செய்தியை சொல்ல மாட்டேன். 2014 வந்து 13 டிசம்பரில் எனக்கு உடல்நிலை சரியில்லா தொட்டு நான் இங்கே வெளியூர் போகலை. அதான் 1ஆம் தேதி தவிர்த்துடுவேன், அதுக்காக வெளியூர் போயிடுறது. போயிட்டு 2ஆம் தேதி காலைல தான் வர்றது. 2ஆம் தேதி தான் கோர்ட் இருக்கும். அப்போ என்ன பண்ணுறது, 2014 ஜனவரி 1ஆம் தேதி என்ன யோசிச்சோன்னா அவருக்கு சொன்னோம், உங்கள் வீட்டுக்கு வரங்க இன்னைக்கு உணவு சாப்பிட அப்படின்னு சொல்லி எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவே மயிலம் போனோம். அவங்க வீட்டில் தான் மதியம் சாப்பாடு. என் ஒய்ஃப் வந்து கோயிலெலாம் போவாங்க, அவங்க கோயில் போயிட்டு வந்தாங்க. நாங்கள் மீதி பேர் யாரும் போக மாட்டோம். எங்கள் கூட நான், என் பையன், மக யாருன்னா அவங்களாம் யாரும் போக மாட்டோம். அவங்க நாங்கள் அங்கேயே அவங்க வீட்டில் அவரோட உட்காந்து பேசிட்டு இறுதியாக அங்கேருந்து வந்தோம். தொடர்ந்து இப்போ அவர் மகனும் எங்கள் நீதித்துறையில் இருக்கார். இந்த நேரத்தில் இதை தான் நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். மற்ற இன்றைக்கு இருக்கக்கூடியதை பற்றி அரசியலை பேசுகிற மேடையாக நான் பார்க்கல. ஆனால் ஒரு செய்திகள் எனக்கு என்ன நமக்கு வருத்தத்தை உண்டாக்குதுன்னா, ஒரு ஜனநாயக வெளி குறைஞ்சிக்கிட்டே வருது. நமக்கு கோரிக்கை கிடைக்க வேண்டாம், கோரிக்கையை சொல்வதற்கான உரிமை வேண்டும் நினைக்கிறேன் நான் குறைஞ்சபட்சம். அது இன்னைக்கு இல்லை. நாங்கள் மாணவனாக இருக்கும்போது மவுண்ட் ரோடில் ஊர்வலம் போவோம், அனுமதிக்கப்பட்டது. இன்னைக்கு எங்கேயுமே வந்து ஊர்வலம் போகிறதுக்கோ கூட்டம் நடத்துவதற்கோ மோடி அரசை எதிர்த்து கூட்டம் நடத்துவதற்கு கூட அனுமதி கிடையாது. அதான் புரியல. இந்த அரசை எதிர்த்து அல்ல, இந்த வழக்குரைஞர்கள்லாம் தமிழ் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது. ஏன்னா இந்த அரசுக்கு அதிகாரம் கிடையாது. நான் லேபர் லா தான், லேபர் லாயராக இருந்தேன். ஆனால் இப்போ அரசமைப்பு சட்டம் படிக்கும்போது தமிழ்நாட்டுக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது, ஸ்டாலினுக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது, பழனிசாமிக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது. இவங்க ஆட்சி மொழி நீங்கள் அதுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வந்து தமிழை விட்டுருங்க, ஹைகோர்ட்டுக்கு பேரே மெட்ராஸ் ஹைகோர்ட்டு, சென்னை ஹைகோர்ட்டு கிடையாது. ஏன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டு சென்னை ஹைகோர்ட்டு மாத்திர அதிகாரம் நமக்கு கிடையாது.
அப்போது அனுமதி கேட்குறாங்க வக்கீல்கள்லாம். இது வக்கீல்களே இல்லை, தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனை, மக்கள் போராட தயாராக இல்லை, வழக்குரைஞர்கள் போராடுறாங்க. அனுமதி மறுக்குது போலீஸ். எனக்கு புரியலை. அப்புறம் கோர்ட்டுக்கு போகிறோம், ஜட்ஜு சொல்கிறாரு ஒரு வாரம் போராடு. அது என்ன புரியல, ஒரு வாரம் ஏன் போராடுறதுக்கு ஏன் கேடு? ஏன்னா சிஐஏ இருக்கு இல்லையா, குடியுரிமை திருத்த சட்டத்தில் போராடிய போது இன்னும் அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்த வழக்கு இன்னும் உச்ச நீதிமன்றம் பைசல் பண்ணல, வச்சிருக்காங்க. ஆனால் போராடுவதற்கு இல்லையா, அந்த குறிப்பாக பெண்கள் ஷாஹின் பாக்கில் தெருவில் இறங்கி கால வரையறையின்றி போராடலாமான்ற வழக்கை முன்னாடி முடிச்சிட்டாங்க. அதில் உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு, கால வரையறையின்றி போராடக்கூடாது. இவர்கள் கால வரையறையின்றி வழக்கு முடிக்காம வச்சிருப்பாங்க. அத அப்போ இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையாக பார்க்குறேன். இந்த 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 சமூக வெளிதான் இந்த அஸ்வகோஷனுடைய இந்த நினைவு நாளில் நான் சொல்லணும். 2-3 நிகழ்வு எதிர்த்த மாதிரி சாவித்திரி கண்ணன் இருக்காரு, எனக்கு புரியலை. அவர் திமுக எதிர்ப்பாளர் அல்ல, இந்த ஆட்சியின் எதிர்ப்பாளர் அல்ல. இந்த ஆட்சியை விமர்சிப்பார், அது வேற. ஏன்னா இந்த ஆட்சியிலையோ கட்சியிலையோ அவர் எந்த பொருளும் வாங்கல. அவரை கைது பண்ணாங்க. எனக்கே புரியாது ஏன் அவரை கைது பண்ணாங்க அவரை தெரியாது. அப்புறம் சாலமன் ஒரு எழுத்தாளர், அவர் சுற்றுச்சூழலை எதிர்த்து போராடினா குண்டர் சட்டத்தில் கைது பண்ணாங்க. அதில் நான் தான் முதல்ல கையெழுத்து போட்டேன். பேராசிரியர் சிவக்குமார் தான் அந்த போர்டில் வந்து வாதாடினார். அது சொன்னார், நீதிபதிகள் திருப்பி திருப்பி கேட்டாங்களாம், இவர் வந்து நாவல் இவர் தான் எழுதியிருக்காரா? அப்பா இவர் தான் எழுதியிருக்காரு, இவர் எப்படி குண்டர்? ஒரு நாவல் ஆசிரியர் எப்படி குண்டர் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லி. அப்ப அதே மாதிரி இப்போ மேல்மா உள்ள இருக்கக்கூடிய ஆறுமுகம், அருள் ஆறுமுகம், அவர் எப்படி குண்டர்? அவர் வந்து ஒரு இன்ஜினியர். அவர் 8 வழிச்சாலை போராட்டத்தில் அவர் இங்கே வராரு. அப்போ இதெல்லாம் புரியாத நமக்கு இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. இப்போ நமக்கு இந்த இந்த இடைவெளி இங்கே குறைஞ்சிருக்க, இதுதான் இன்னைக்கு பெரிய கவலையாக இருக்கு. இந்த கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கிடைக்குமான்னு தெரியாது. இப்போ இருக்கிறத பார்த்தீங்கன்னா அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அநேகமாக ஏன் லயோலா கல்லூரியிலையோ இது மாதிரியான இடங்கள்ல தான் கொஞ்சம் இடம் தராங்க. மீதி இடத்தெல்லாம் இடமே தருவதில்லை. ஒரு இடம் வாங்குவது நாங்கள் 30ஆம் தேதி இன்னைக்கு ஜனவரி 30 இன்னைக்கு மகாத்மா காந்தியினுடைய படுகொலையை கண்டித்து கூட்டம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டோம். எங்கே காந்தி மண்டபத்துக்குள்ளவே ஒரு ஹால் இருக்கு.
கடைசி நிமிடம் வரைக்கும் தரேன்னு சொல்லிட்டு இறுதியில் தரல. அதனால் நாங்கள் வேற இடத்துல கூட்டம் நடத்த வேண்டியதாக போச்சு. அதை படுகொலையை கண்டித்து நடத்துகிற கூட்டத்துக்கு அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. எனவே இந்த சூழல் வந்து இதை நம்முடைய அஸ்வகோஷ் இருந்தால் இது அவர் இதை தான் கேட்பார், இந்த விவாதம் தான் செய்வார் என்னுடன், இதை பற்றி தான் பரிமாறிக்கொள்வதில் மகிழ்ச்சியாக இருப்பார். தொடர்ந்து அவருடன் அவர் 2014 போது நல்லா இருந்தார். அந்த நேரத்தில் அவருக்கு இந்த உடல்நல குறைவு இல்லை, பார்க்கின்சன் டிசீஸ். இறுதியில் அவர் பார்க்கின்சன் டிசீஸால் பாதிக்கப்பட்டிருந்தார். அப்போ கூட ஃபோன் பண்ணுவார், பேசுறதுல சிரமம் இருந்தால் கூட. கடைசியாக அநேகமாக ஒரு ஆண்டாக தான் அவர் தொலைபேசியில் பேசலை. இல்லாட்டிக்கு இப்போ அவர் பேசுகிறதே சிரமமாக இருக்கும். நானே இப்போ இல்லைங்க பேச பரவாயில்ல அப்புறம் பேசலாம் நேரடியான்னு சொல்லி வச்சிடுவேன். எனவே இந்த நேரத்தில் அவருடைய நினைவாக இன்னைக்கு இந்த நிகழ்வில் அவங்க குடும்பத்தாருக்கு, அவங்க மகன் மகள் எல்லாரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் பொது வாழ்க்கையில் இருக்காங்க வெளிப்படையாக. இப்போ பார்த்தோம் குறும்படத்தில் இருக்கட்டும் எல்லாத்துலேயும் அவங்க ஒரு பொது வாழ்க்கைன்றது என்ன, நியாயத்துக்காக நிற்கிறது, அதான் பொது வாழ்க்கை நான் நினைக்கிறேன், வேற ஒன்றுமே இல்லை. அதுக்காக இருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக அவர்கள் இருக்கிறார்கள். அதை எனவே இந்த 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 வாய்ப்பை கொடுத்து அவருடைய சுய வரலாற்றை வெளியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்த குடும்பத்தாருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.